வீடியோவில் என்னத்தை பற்றி சொல்ல போகிறேன்னு சொன்னால், இந்த சூறாவளி அப்படின்னு சொன்னாலே பல அனர்த்தங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் இப்போதைக்கும் விளங்குது. ஸோ ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் அதிகமான மழை வீழ்ச்சி காரணமாக வந்து நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு, மீனவர்கள் வந்து கடலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. ஸோ இந்த வகையில் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த சூறாவளி எப்படி ஏற்படுது, இந்த சூறாவளி வர்றதுனால மழை, கடும் மழை வந்து பெய்யக்கூடியதாக இருக்குது, இது எதனால் வருது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இந்த சூறாவளி தோற்றம் பெறதுக்கு முக்கிய காரணம் வந்து வெப்பநிலை. அந்த கடலில் இருக்கக்கூடிய வெப்பநிலை மாற்றம். அதாவது வந்து கடல் மட்டத்தில் வந்து அதிகமான சூரிய ஒளி படும்பொழுது அந்த இடம் வந்து வெப்பமாகும். நீராகட்டும் வளியாகட்டும் வெப்பம், அதிகமான வெப்பம் அடைந்தால் அது மேல் நோக்கி செல்லும், வளிமண்டலத்தை நோக்கி செல்லும். அந்த வகையில் வந்து கடலில் வந்து அதிகமான வெப்பநிலை நிகழும் போது நீர் வந்து ஆவியாகும். ஆவியாகும் சந்தர்ப்பத்தில் அந்த நீர் மட்டத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வளியும் வந்து வெப்பமடையும். வெப்பமடைந்து இரண்டும் வளிமண்டலத்தை நோக்கி வேகமாக சென்றுவிடும். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து அந்த இடத்துல வந்து வெற்றிடம் நிகழும். எங்கேயுமே வந்து இயற்கை பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உலக சமநிலையை வந்து பேணக்கூடியது. அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அந்த இடத்துல வெற்றிடம் நிகழும் போது அதை வந்து ஃபில் பண்ண பார்க்கும். என்ன, அந்த சுற்றி இருக்க வளி, அந்த குளிரான வளி, அந்த வளி என்ன செய்யும்னு சொன்னால் வேகமாக அந்த இடத்துக்கு வந்து நிரப்புறதுக்காக வரும். நாலாபுறமும் வேகமாக வரும் சந்தர்ப்பத்தில் அந்த இடத்துல என்ன ஆகும்னு சொன்னால் ஒரு சுழற்சி ஏற்படும். சுழற்சி ஏற்படுற சந்தர்ப்பத்தில் அந்த சுழற்சி வந்து மிக வேகமாக சுழலும் போது அது வந்து சூறாவளியாக தோற்றம் பெறும். சூறாவளி தோற்றம் பெற்ற பிறகு அந்த சூறாவளிக்கு மேலே வளிமண்டலத்தில் ஆவியாகி போணுச்சு இல்லையா நீர், அந்த நீராவி என்ன செய்யும் சொன்னா நீராவியோட அந்த வளி என்ன செய்யும், சுழட்டி கொண்டு தரையை நோக்கி வரும். அந்த சந்தர்ப்பத்தில் தாங்க நீராவி வந்து மழையாக தரையில வந்து பெய்யக்கூடும். அதுதான் கடும் மழையாக பெய்யும். சூறாவளியோட்டு வீரியத்திற்கு ஏற்றவாறு அந்த கடும் மழை வந்து தரையை நோக்கி வரும். இந்த சந்தர்ப்பத்தில் தாங்க இந்த வலி அதாவது வந்து சூறாவளி வந்து தரையை நோக்கி வரும்போது தரைக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த சூறாவளியோட வீரியம் வந்து குறையும். ஏன்னா அங்கே வந்து மரங்கள், கட்டிடங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதுல எல்லாம் படும்போது சூறாவளியோட வேகம் வந்து குறையும். இதுவே கடல்ல இருந்துச்சுன்னு சொன்னால் அதோட வேகம் வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ இந்த சூறாவளியானது வந்து கடற்கரை ஓரமாகவே போறனால இதனுடைய வீரியம் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இயற்கையை வந்து யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால வந்து நம்மளை நம்மளே பாதுகாத்துக் கொள்ளணும். ஸோ சிறியவர்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய உடைமைகளையும் நம்மளுடைய உயிர், நம்மளை வந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ளணும். ஸோ அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சூறாவளி வந்தால் ஏன் கடுமழை வருது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.